பச்சை இலைகளால் மூடிய பெரிய ஆலமரத்தில் இரண்டு காகங்கள் வாழ்ந்தன. தங்கள் கூடு தங்கள் உலகம் என்று.
ஆஹா, இங்கு நம் வீடு எவ்வளவு அழகாயிருக்கிறது!
ஆம், இந்த மரம் நமக்கு ஒரு சொர்க்கம் மாதிரி.
ஒரு நாள் ஒரு பெரிய பாம்பு அந்த மரத்தின் கீழ் உள்ள பொந்தில் நுழைந்தது.
ஐயையோ, நம் வீட்டு கீழே பாம்பு வந்து விட்டதே!
நீ கவலைப்படாதே, எதுவும் ஆகாதே.
எச்சரிக்கையாக இருங்கள் நண்பர்களே, அந்த பாம்பு குஞ்சுகளை தின்னும். அதனால் கவனமாக இருங்கள்.
இந்த பாம்பு இருக்கும்போது நான் எப்படி முட்டையிட முடியும்?
சில நாட்களுக்கு பிறகு பெண் காக்கை முட்டையிட்டது. அதிலிருந்து மூன்று அழகான குஞ்சுகள் பிறந்தன. என்ன அழகான குஞ்சுகள், என் பிள்ளைகள்!
மகிழ்ச்சி, நம் குடும்பம் பூரணமாயிட்டுச்சு.
ஒரு இரவு காக்கைகள் உணவை தேடி வெளியே சென்றது. காக்கைகள் இல்லாததை அறிந்த பாம்பு மெதுவாக மரத்தில் ஏறியது.
அம்மா, அப்பா, காப்பாத்துங்க, பாம்பு வந்துருச்சுமா!
பாம்பு எதையும் கேட்காமல் குஞ்சுகளை விழுங்கியது. கூடு காலியானது.
ஐயோ குழந்தைகளே, என் பிள்ளைகளே, எங்கே போயிட்டீங்க? அச்சோ, என் செல்லங்களை பாம்பு விழுங்கி விட்டதே!
அந்த பாம்பை நான் விட்டு வைக்க மாட்டேன். அது நம் குழந்தைகளை கொன்றதற்கு சும்மாவே விடமாட்டேன். அதுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும்.
உடனே ஆண் காக்கை ஒரு நரியின் ஆலோசனை கேட்கச் சென்றது. நடந்த அனைத்தையும் கூறியது.
அந்த பாம்பை வெல்ல ஒரு யோசனை இருக்கு.
என்ன யோசனை?
ராணி தினமும் குளிக்க குளத்திற்கு வருவார். அவர் குளித்துக் கொண்டிருக்கும் போது அவளுடைய வைர மாலையை எடுத்து பாம்பின் பொந்துக்குள் போட்டுவிடு.
அடுத்த நாள் காக்கை நதிக்கரைக்கு பறந்து சென்றது. அந்த குளத்தில் அந்த நரி சொன்னது போலவே ராணி முத்துமாலையை கழட்டி வைத்துவிட்டு அவருடைய தோழிகளுடன் சேர்ந்து குளித்துக் கொண்டு இருந்தார்.
<laughs> ஏய் பாம்பே, காத்திரு. இப்போது உனக்கு சதி ஒன்று காத்திருக்கிறது.
சேவகர்கள் பின்னால் ஓடி காக்கையை பின்தொடர்ந்தனர். காக்கை நேராக ஆலமரத்துக்கே பறந்தது. இப்போது இந்த மாலையை பொந்துக்குள் போட வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
காக்கை வைரமாலையை பாம்பின் பொந்துக்குள் போட்டது. சேவகர்கள் குச்சியால் தேட பாம்பு சீறி வெளியே வந்தது.
பாம்பு, பாம்பு, அதை விடாதீங்க, அடிங்க அடிங்க.
பாம்பு பயந்து பொந்தை விட்டு வெளியே ஓடியது.
இனி யாருக்கும் எந்தவித ஆபத்தும் இல்லை.
பாம்பினை விரட்டிய மகிழ்ச்சியில் சூரியன் மறையும் ஒளியில் இரண்டு காகங்களும் மகிழ்ச்சியாக இருந்தன.